நம்ம மூணாவது பிரான்ச்சு நியூ லொகேஷன் பார்த்துட்டு கந்தஞ்சாவடி போயிட போறாங்க.
சரி, ம்
இது லொகேஷனும் வேற, ஃபீல்டும் வேறண்ணா. இப்போ நம்ம உமன்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். டாப்ஸ் பாத்தீங்கன்னா லாங் டாப்னா இது.
ம் லாங் டாப்பா?
ஆமா, இது சிங்கிள் பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும்ண்ணா.
டூ ஹண்ட்ரட் தான்.
ஆமா, ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான். டூ ஹண்ட்ரடுக்காக குவாலிட்டி கம்மியா இருக்காதுன்னா குவாலிட்டி வேற லெவல்ல இருக்கும். இதை பாருங்கண்ணா. உங்க ஆமா, மூணு ஐநூறுரூபா.
மூணு ஐநூறு.
நம்ம ராணி விலாக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா மூணு பீஸ் அப்படியே ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்ண்ணா.
ம் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்.
இது பாருங்கண்ணா, பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
ஓ, மென்ஸுக்கு வர மாதிரி லேடிஸ்க்கும் பாப்கார்ன் இல்லையா?
ஆமா, லேடிஸ்லயும் மூணு மூணு டாப் ஐநூறுரூபா.
இதெல்லாம் அந்த மூணு ஐநூறுரூபாவில் வருது.
நான் தாராளமா வாங்கி வர்த்து வர்த்துண்ணா.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்குண்ணா சைஸ். இதுல என்ன சைஸ் வேணுமோ பார்த்தாங்கன்னா இதுல அப்படியே நம்ம போட்டோஸ் கூட அனுப்பிச்சிடலாம்ண்ணா.
ம் ம்
இது அம்பர்லா மாடல்ண்ணா.
அம்பர்லா. ஓ,
இதுவுமே அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் எடுத்துக்கலாம்ண்ணா. மூணு மூணு ஃபைவ் ஹண்ட்ரட்ண்ணா.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
மூணு டாப்பு ஃபைவ் ஹண்ட்ரட்ல எடுத்துக்கலாம்ண்ணா. இதுவுமே போஸ்ட் இது ட்ரெண்டிங் மாடலு. இது உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். அதை பாருங்கண்ணா, சீதா பிரிண்ட் இது.
சீட்டா
ஆமா, இது வந்து எவ்வளோ ஸ்டாக் வெளியில போட்டாலும் காலியாக இருக்கணும். இது பாருங்கண்ணா, ஓப்பனிங்ல இருந்து ஒரு பத்து பீஸ் கிட்ட வித்துருச்சுண்ணா இது.
பா, சூப்பராக இருக்கு.
இப்போ பாத்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பீஸ் மட்டும் தான் இருக்கு இதுல.
ம் ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இது செம்ம ட்ரெண்டிங்ண்ணா இது.
நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா லேடிஸ் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா ட்ரீம் கேர்ள். இந்த ஷாப்பு பார்த்தீங்கன்னா மெட்ரோ மென்ஸ் வேர் கந்தஞ்சாவடி நம்ம வீடியோ போட்டிருப்போம். மென்ஸ் வேர்ல நல்லா சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு, ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அவரோட பிரான்ச் தான் இது. லேடிஸ்ல போட்டிருக்காரு, ட்ரிபிள் கைன்ல போட்டிருக்காரு. ஸோ ட்ரிபிள் கைன்ல பார்த்தீங்கன்னா டாக்டர் நடேசன் ரோடு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த ரோட்ல வந்தீங்கன்னா முத்தையா ஸ்ட்ரீட், மலேசியன் பரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மேலும் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்க வந்து கண்டிப்பா லொகேஷன் வந்து கைட் பண்ணுவாங்க. ஸோ ஷாப் வந்து இப்போ ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒன் வீக் ஆகுது. ஸோ மென்ஸ்வேர் எப்படி சூப்பராக பண்ணிட்டு இருக்காரோ அதே மாதிரி லேடிஸ்லயும் இப்போ வந்து ஒரு பிரான்ச் மாதிரி போட்டிருக்காரு ட்ரிபிள் கைன்ல. ஸோ ஷாப்பு பார்த்தா சின்னது தான், பட் கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக வச்சிருக்காங்க. ஒரு பத்து மாடல் இருக்கு அப்படின்னா நீங்க பத்துமே எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் கலெக்ஷன் லிமிட்டடா சூப்பராக வச்சிருக்காங்க. அண்ட் இங்க பாத்தீங்கன்னா ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ டாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் டூ ஹண்ட்ரட், அது நீங்க மூணா எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. அதுல பாத்தீங்கன்னா லாங் டாப், அம்பர்லா இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ல கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ப்ரீமியமும் வச்சிருக்காங்க. ஆஃபர் மட்டும் இல்ல, ப்ரீமியம். ஸோ ப்ரீமியம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் ரேஞ்சஸ்ல நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்டா போகுது. சீதா பிரிண்ட் இது இந்த மாதிரி இதுவும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் ரேட் ரொம்ப கம்மி தான். இந்த ப்ரீமியம் சொன்ன பாருங்க, ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட், அதுல வந்து ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க நம்ம சேனலுக்காக. ஃபைவ் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க நீங்க எடுக்கிற ப்ராடக்ட் பொறுத்து. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டிஷர்ட்ஸும் வச்சிருக்காங்க. டிஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சிங்கிளா எடுத்தா ஒன் டுவெண்ட்டி, அதுவே நீங்க அஞ்சா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. லென்த்தா இருக்கிற ஃபேண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா நாலு வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம சாரீஸும் வச்சிருக்காங்க, ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. ஸோ நியூ ஷாப்னால நம்மளுக்கு ஸ்டாக் வந்து கொஞ்சம் லிமிட்டடாக தான் இருக்கும். பட் சூப்பராக இருக்கு எல்லாமே. இப்போ வீடியோவில் போயிட்டு ஆஃபர்ஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
ஹாய்ண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
எப்படி ப்ரோ இருக்கீங்க? எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
சூப்பரா இருக்கண்ணா. நம்ம மூணாவது பிரான்ச்சு ஆல்ரெடி அங்க போயிட போறாங்க, நியூ லொகேஷன் பார்த்துட்டு கந்தஞ்சாவடி போயிட போறாங்க.
ஆ சரி, ம் வேற ஃபீல்டு.
இது லொகேஷனும் வேற, ஃபீல்டும் வேறண்ணா. ஆமா, இது வந்து இப்போ நம்ம உமன்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி,
ஸோ உங்க சேனல்ல போட்டா கண்டிப்பா சப்போர்ட் இருக்கும். ஸோ உங்க சப்ஸ்கிரைபர் சப்போர்ட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் மேலும் மேலும் இதுலயும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னா.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது எங்க ஷாப் லொக்கேட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா ஐசோஸ் போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா அந்த பக்கமா டாக்டர் நடேசன் ரோடுன்னு இருக்குன்னா அந்த ரோட்ல முத்தையா ஸ்ட்ரீட்ல மலேசியன் பரோட்டா இருக்குன்னா அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டே நம்ம ஷாப் இருக்குன்னா.
ம் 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 முத்து. ஓகே, சரி
ஷாப்பு சின்னதா இருந்தாலும் பட் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு.
சரி.
ஸோ நம்ம ஆன்லைனும் இருக்குண்ணா. இந்த இதுல ஆன்லைனுக்கு தனியாக நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுத்துட்றேன், வீடியோல இருக்கும் நம்பரு.
ஆன்லைன். ம் சரி சரி சரி
ஸோ ஆன்லைன் நம்ம காட்டுற வெரைட்டிஸ் மாடல்ஸ்ல ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வந்து அதில் ஆன்லைன் டெலிவரி கூட பண்ணிக்கலாம்னா கொரியர் சார்ஜஸ் மட்டும் தனியாக வரும்.
சரி. ம்
ஸோ நம்ம ஆன்லைன் பண்ணிக்கலாம். வெரைட்டிஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னா நம்ம இதில் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி நிறைய பண்ணுறோம் நான் இதில்.
Okay, premium.
ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மூணு டாப் ஆயிரம் ரூபாய், மூணு டாப் ஐநூறுரூபா அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போதான் நம்ம நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய மாடல்ஸ்க்கு இருக்கு.
ம்
ப்ரீமியம்ல கொஞ்சம் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறோம் நம்ம நம்ம அங்கே மெட்ரோவில் எப்படி நம்ம ஃபோக்கஸ் ப்ரீமியம் குவாலிட்டிக்கு எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறோமோ ஸோ சேம் அதே மாதிரி தான் நான் எங்கேயுமே.
ஓகே ஓகே.
ஸோ இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஒன் வீக் ஆகுது.
ம் ம்
ஸோ உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. அதனால தான் ஃபர்ஸ்ட் உங்களை தான் கூப்பிட்டேன் நான்.
கண்டிப்பாக.
ஸோ உங்கள் சப்போர்ட் போட்டாலே வேற லெவலில் இருக்கும். அது என்ன லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே,
ஸோ ரெண்டு மூணு ஷாப் அங்கேயும் இருக்கு. ஸோ நம்ம ஒன் பை ஒன்னா கலெக்ஷன் பார்த்தா பார்க்க ஆரம்பிச்சிடலாம்னா.
ஆ பார்த்துடலாம் ப்ரோ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப்ஸ் பார்த்தீங்கன்னா லாங் டாப்னா இது.
ம் லாங் டாப்பா?
ஆமாம், இது சிங்கிள் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும்ண்ணா.
டூ ஹண்ட்ரட் தான்.
ஆமாம், ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான். டூ ஹண்ட்ரடுக்காக குவாலிட்டி கம்மியாக இருக்காதுன்னா குவாலிட்டி வேற லெவலில் இருக்கும். இதை பாருங்கண்ணா, வெறும் டூ ஹண்ட்ரட்ண்ணா.
டூ ஹண்ட்ரட் தானே ப்ரோ இது?
இது த்ரீ பீஸ் எடுத்தாங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்ண்ணா.
செம்மையாக இருக்குது இது.
உங்க ஆமாம், மூணு ஐநூறுரூபா.
மூணு ஐநூறு.
நம்ம ராணி விலாக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா மூணு பீஸ் அப்படியே ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்ண்ணா.
ம் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்.
இது பாருங்கண்ணா, பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
ஓ, மென்ஸுக்கு வர மாதிரி லேடிஸ்க்கும் பாப்கார்ன் இல்லையா?
ஆமாம், லேடிஸ்லேயும் இருக்குண்ணா.
ஓகே.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் பீஸ் பக்கம் இருக்குண்ணா நம்ம கிட்ட.
இதெல்லாம் அந்த மூணு ஐநூறுரூபாவில் வருது.
மூணு மூணு டாப் ஐநூறுரூபாண்ணா.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
தாராளமாக வாங்கி வர்த்து வர்த்துண்ணா.
கண்டிப்பாக வருத்து ப்ரோ இது.
மூணு டாப் இது வரையும் நம்ம சேனல்லையும் அவ்வளோவா நிறைய யாரும் காமிச்சிருக்க மாட்டாங்க போல. இது பாருங்கண்ணா, ஒன்று ஒன்றுமே எல்லாமே மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ண்ணா.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
ஜஸ்ட் சைஸ் எல்லா சைஸுமே இருக்குண்ணா. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எம்லேருந்து எக்ஸ்எல் வரையும் இருக்குண்ணா சைஸு.
எக்ஸ்எல் வரைக்கும்.
ஆமாம், எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்குண்ணா சைஸ். இதில் என்ன சைஸ் வேணுமோ பார்த்தாங்கன்னா இதில் அப்படியே நம்ம ஃபோட்டோஸ் கூட அனுப்பிச்சிடலாம்ண்ணா.
ம் ம்
இப்போ கஸ்டமர் நமக்கு வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா இந்த மூணு டாப் ஃபைவ் ஹண்ட்ரட்ல options collection காட்டுங்கன்னா நம்ம வீடியோ காலில் இருந்தால் வீடியோ காலில் கூட காமிச்சிடலாம்.
சரி சரி. ம் okay, collections. Ah
இல்லைன்னா நம்ம பிக்கே ஒன்று ஒன்றா எடுத்து கூட காமிச்சிடலாம்னா நம்மளுக்கு வந்து இதில் இன்ஸ்டா ஐடி கூட இருக்குண்ணா, Dream கேர்ள்ஸ்ன்னு சொல்லிட்டு இன்ஸ்டா ஐடி இருக்கு.
Insta I D.
ஸோ அதில் போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு நம்ம லேட்டஸ்ட் அப்டேட் எல்லாமே அதிலே பார்த்துக்கலாம்ண்ணா.
Okay.
So நம்ம மேக்ஸிமம் அதில் எல்லாத்துலேயுமே போஸ்ட் போட்டுட்டு இருக்கோம்.
ம் ம்
ஸோ அதுலேயுமே பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நம்மளுக்கு அதுலேயே இன்ஸ்டால கூட டெக்ஸ்ட் பண்ணாங்கன்னா நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஆனால் நிறைய மாடல்ஸ் இருக்குண்ணா அதுலேயே.
ம்
இது பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் இதுல பாத்தீங்கன்னா நிறைய ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குண்ணா.
இது எல்லாமே அந்த ஆஃபர் சொன்னதா? மூணு மூணு டாப்ஸ் வந்து ஐநூறுரூபா.
ஆஃபர்ஸ் மூணு டாப்பு ஐநூறு ரூபாண்ணா. தாராளமா ஒர்த்து வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்ண்ணா.
கண்டிப்பாக.
ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்துட்டு வந்துட்டு மூணு டாப் எடுத்துட்டு போலாம்ண்ணா. ஏன்னா எல்லாமே நம்ம லென்த்தா போயிடும்ண்ணா வீடியோ. கலெக்ஷன் நிறைய இருக்கு.
சரி சரி.
ஸோ டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி வந்து பார்த்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும், பெனிஃபிட்டா இருக்கும்.
கண்டிப்பாக
சரி, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் நிறைய ஆஃபர்ஸ்லாம் வேற இருக்குண்ணா.
இருக்கு. ஆ
ஆமா, சிறப்பா தனியா அது வேற இருக்கு.
ம்
இதெல்லாம் பாருங்கண்ணா, இது அம்பர்லா மாடல்ண்ணா.
அம்பர்லா. ஓ,
இதுவுமே அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் எடுத்துக்கலாம்ண்ணா.
ஃபைவ் ஹண்ட்ரட்னா ஒன்றா?
மூணு மூணு ஃபைவ் ஹண்ட்ரட்ண்ணா.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
மூணு டாப்பு ஃபைவ் ஹண்ட்ரட்ல எடுத்துக்கலாம்ண்ணா. இதுவுமே
பயங்கரமாக கொடுக்குறீங்க ஆஃபர்லாம்.
ஆமா, நான் கொடுக்கணும்னு ஆரம்பிச்சா கொடுத்துட வேண்டியதாண்ணா, அவ்வளோதாண்ணா.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது.
பாருங்கண்ணா, லேடிஸ் இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ
ஸோ இதுலயும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரு. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம போயிட்டே இருக்கலாம்ண்ணா.
கண்டிப்பாக சூப்பராக இருக்கு எல்லாமே.
நம்ம ஷூ போட்டோம், நெக்ஸ்ட் மென்ஸ் வேர் இருக்கு, அடுத்தது இது அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதாண்ணா.
ம் ம் கண்டிப்பாக கொடுக்குற பொருள் தான்.
பாருங்கண்ணா. ஆமா, குவாலிட்டி தான் மெயின்,
நீங்கள் ஆஃபரில் கொடுத்தாலும் குவாலிட்டி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு குவாலிட்டி, செம்மையாக இருக்கு.
குவாலிட்டி இருக்கணுங்கண்ணா. இது பாருங்கண்ணா, ஜஸ்ட் நம்ம இது மாத்தி கூட எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்
இது மாடல்ஸ் மாத்தி கூட எடுத்துக்கலாம், சைஸ் கூட மாத்தி எடுத்துக்கலாம். ஒரு எம் எல் எக்ஸ்எல் அப்படி கூட மாத்தி எடுத்துக்கலாம்.
மாற்றி எடுத்துக்கலாம்,
பேட்டர்ன் கூட லாங் டாப் இந்த மாதிரி அம்பர்லா எது வேணுமோ மாத்தி மாத்தி எடுத்துக்கலாம்.
மாற்றி. Okay okay ஓகே ஓகே.
இதுலயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குண்ணா நம்ம கிட்ட. இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா அதுதான்ண்ணா, அந்த three piece five hundred combo தான்ண்ணா.
ம் ம்
நெக்ஸ்ட் இது பாருங்கண்ணா, இது சிங்கிள் பீஸ் பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வரும்ண்ணா.
இது த்ரீ ஹண்ட்ரடா?
ஆமா, ஃபோர் பீஸ் பாத்தீங்கன்னா தௌசண்ட்ண்ணா இதுல.
ஓகே. ஓ, நாலு தௌசண்ட்.
ஆமா, அதோட நெக்ஸ்ட் லெவல்ண்ணா இது.
ஓகே.
பாக்கெட் வந்துடும் இதுல சைட்ல.
ஓ, இதில் பேக்கெட் வருதா?
ஆமா, இந்த ஒர்க் பண்றவங்களாம் போடுறாங்கண்ணா, அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஐடில ஒர்க் பண்றாங்க அவங்களாம்.
ஓகே ஓகே. மொபைல் வச்சுக்கலாம்.
ஆமா, மொபைல் வச்சுக்கலாம்.
ஆமாம்,
கேஷுவல் அவங்க லெகின் போட்டுட்டு தாராளமா இதை ஒர்த்துண்ணா யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
போடலாம். ஓகே,
நாலு டாப்ண்ணா இதுல.
நாலு டாப்பு.
ஃபோர் பீஸ் எடுத்தா தௌசண்ட் தான்ண்ணா ஃபிளாட்டா.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
இது பாருங்கண்ணா
ம் சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் நல்லா இருக்கும்ண்ணா, குவாலிட்டியும் நல்லா இருக்கும். ஒன் வாஷ்ல கலரு அந்த மாதிரிலாம் எதுவுமே போகாதுண்ணா.
ம்
எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, பக்காவா ஃபோக்கஸ் பண்ணி தான் நான் எடுக்கிறது.
ம்
இது எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணலாம், எல்லாமே வெளி பக்கமா நம்ம பர்ச்சேஸ் பண்ணி, ஏன்னா அந்த ரேட்டு கொடுக்க அப்பதான் கொடுக்க முடியும்.
ஓகே ஓகே. ஆமாம், அப்போ தான் அந்த ரேட்டு கொடுக்க முடியும்.
ஆமா, நம்ம இங்க பர்ச்சேஸ் பண்ணனா அந்த ரேட்டு கொடுக்க முடியாதுன்னா நம்ம எல்லாமே வெளியில பர்ச்சேஸ் பண்றது.
கொடுக்க முடியாது, ரைட்டு தான். ஆமாம், சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்கண்ணா, யூனிக்கா இருக்கும்ண்ணா. டிசைன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ரிச் அண்ட் ராயலா இருக்கும். ஒரு ஆஃபீஸ்லாம் போட்டு போறாங்கன்னா வீக்லி ஒன்ஸ் அப்படியே மாத்தி மாத்தி போட்டுக்கலாம்ண்ணா.
கண்டிப்பாக. ம் ஓகே ஓகே.
இப்போ சிக்ஸ் டேஸ்னா அப்படியே ஒன்று ஒன்று ஒரு ஒரு கலர் மாத்தி மாத்தி போட்டுக்கலாம்ண்ணா.
கண்டிப்பாக.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா just four piece thousand தான்ண்ணா.
ம் thousand.
Four Piece thousand.
super. ம் ஃபுல்லாகவே அதுதான்.
இதுலயுமே இந்த ரேக்கு ஃபுல்லாவே இருக்கு. எல்லாமே சைஸ் பாத்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல் இருக்குண்ணா. த்ரீ சைஸ் இருக்கு.
ம்
ஆனா நெக்ஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஒரு சின்ன ஒரு காம்போ மாதிரிண்ணா.
காம்போ.
ஏன்னா நியூவா இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ம்
ஸோ ஒரு காம்போ நம்மளே செட் பண்ணிருக்கோம்ண்ணா. அதுல வர்த்தான காம்போவா இருக்கும் அதுவும்.
சரி. ஆ சரி.
இது பாருங்கண்ணா, ஒரு டாப்புண்ணா,
டாப்பு.
ஓகே.
இந்த டாப்புக்கு ஒரு லெகின்னா
ம் லெக்கின்னு. ஆ ஓகே.
மேட்சிங் லெகின் ஒன்று, ஒரு ஷால் ஒன்றுண்ணா.
ஷாலு கூட
ஃபைவ் ஹண்ட்ரட்ண்ணா.
Five hundred. Okay, ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு ம்
ஆமாம், வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட். ஒரு லெக்கின்னு, ஒரு டாப்பு, ஒரு shawl, three piece combo set அப்படியே ஃபைவ் ஹண்ட்ரட்னா.
ம் okay five hundred.
இதுல மாடல்ஸும் நிறைய இருக்குண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா. நீங்க இந்த five hundred காம்போல எடுத்துக்கலாம்.
Okay okay
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஷால்லையும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குண்ணா.
ஓகே.
இங்கேயும் இருக்கு. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வைக்கல. ஸோ நம்ம நியூ ஸ்டோர்னால ஸ்டாக் நிறைய இருக்கு.
ம் Okay okay.
So இது இது நம்ம ஆன்லைன் டெலிவரி கூட பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆன்லைன் பண்ணிடலாம்.
ஆன்லைன் டெலிவரி கூட பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காம்போல எடுத்துக்கலாம் அப்படியே.
ஓகே, ஷால் அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
ஆமா, பிடிச்சதே எடுத்துக்கலாம். நம்ம இதுதான் எடுக்கணும், இதுக்கு அதுதான் அப்படின்லாம் கிடையாதுன்னா எது வேணுமோ அவங்க ஷால்ல வந்து பார்த்து எடுத்துக்கலாம்ண்ணா அவங்க.
மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ம்
இது பாருங்கண்ணா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காம்போல இருக்கிறது தான்.
ஓகே
ஷால் எங்கேயும் இருக்கு, நிறைய டிஸ்பிளே பண்ணலண்ணா. நம்ம அங்கேயே பிஸியா இருக்கு போயிட்டு இருக்கா.
ஓகே ஓகே.
ஸோ இங்க வந்து க கரெக்டாக ப்ராப்பராக செட் பண்ண முடியல. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் காம்போல வந்து ஒரு லெக்கின்னு, ஒரு ஷாலு, ஒரு டாப்பு.
ம் ம் Top
just நம்ம சப்ஸ்கிரைபர் ராணி விலாக் சப்ஸ்கிரைபருக்காக ஃபோர் டபுள் நைன் கொடுத்துறோம் வெறும்.
four double nine. Okay.
Next நம்ம கிட்ட ஒரு ஷால்ல ஒரு காம்போ ஆஃபர்னா நம்ம ராணி விலாக் சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா ஷாப்ல டேரெக்டாக வந்து விசிட் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைபர் நார்மல் ஜென்ரல் கஸ்டமராக வந்தாங்கன்னா ஒன் ஃபிஃப்டி இந்த ஷால்னா.
ம்
ஏன்னா வெளியில டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் வரையும் போகுதுண்ணா அந்த ஷாலு.
ஓகே ஓகே.
நம்ம கிட்ட ரெண்டு ஷாலு டூ ஹண்ட்ரட்னா வெறும்.
ரெண்டு ஷாலு டூ ஹண்ட்ரடு.
ஆமா, ரெண்டு ஷால் டூ ஹண்ட்ரடு. இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்னா மாடல்ஸ் நிறைய இருக்கு. ஸோ டேரெக்டா வந்து இது கூட நம்ம வாட்ஸ்அப் ஆன்லைன் டெலிவரி எல்லாமே இருக்குண்ணா. ஒரு ஷால் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நம்ம போட்டோஸ் காமிச்சிடலாம் எல்லாத்துலயுமே.
ம் Okay okay.
Quality ப்ரீமியமா இருக்கும்ண்ணா. ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் எதுவுமே குவாலிட்டியில காம்ப்ரமைஸே இருக்காது. எல்லாமே குவாலிட்டி வேற லெவல்ல இருக்கும்ண்ணா.
ம் Okay okay.
Next இந்த சைடு பாத்தீங்கன்னா எல்லாமே ப்ரீமியம் வந்துருச்சுண்ணா நம்ம கிட்ட இப்போ.
ம் இது ப்ரீமியம்.
இதில் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே, ஆமா, இது எல்லாமே பாத்தீங்கன்னா கலெக்ஷன் கம்மியா தான் இருக்கும். ஆனா ஒர்த்தபிளா இருக்கும் நான் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா எல்லாமே இது எல்லாமே ப்ரீமியம் செக்மெண்ட் இது.
ஓகே ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா நம்ம ராணி விலாக் சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் டுவெண்ட்டி பர்சன்ட் வரையும் டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம்.
ம் twenty percent.
Five to twenty percent discount அவங்க எடுக்கிற பர்ச்சேஸை பொறுத்து.
ஓகே.
நான் நிறைய எடுக்கும் போது நம்ம பெஸ்ட்டா பண்ணி கொடுத்துடலாம்.
ம் ம் ஓகே ஓகே
ஏன்னா அதே மாதிரி தான் நம்ம அங்க எதுவும் பண்றோமோ அதே மாதிரி தான் ஃபுல் சேம் இதுதான்.
ஓகே. இது என்ன ப்ரோ, ஆலியா கட்டா அது?
இது ஆலியா கட்னா இப்போ ட்ரெண்டிங்கா போற மாடல்னா இது.
ஓகே ஓகே. செம்ம ட்ரெண்டு ப்ரோ இது.
ஷாலோட இருக்குண்ணா இது With ஷாலுண்ணா.
Alia cut with shawl. Okay, எவ்வளோ ப்ரோ கொடுக்குறீங்க இது?
இது செவன் ஃபார்ட்டிண்ணா இது.
Seven forty.
இதுல இருந்து நம்ம டுவெண்ட்டி பர்சன்ட் லெஸ் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
Okay okay. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது.
இது பாருங்கண்ணா.
ம்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஆன்லைன்லாம் பார்த்தாங்கன்னா பிக்கு பார்த்தோன்னே கஸ்டமர்ஸ் எடுத்துருவாங்கண்ணா.
ஓ, செம்மையாக இருக்குது.
இது பாருங்க.
ஃபுல்லாக ஒர்க் வருது.
ஆமா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ப்ரீமியம் செக்மெண்ட்னா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெளியில ஒரு thousand five hundred thousand two hundred அந்த ரேஞ்சு உள்ளது நம்ம எப்படி செட் பண்ணிருக்கோம்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் அப்படியே கொண்டு வந்துட்டோம்ண்ணா.
ஓகே ஓகே, நல்லா இருக்குது இதெல்லாம்.
இது பாருங்கண்ணா, ஆலியா கட்லேயே இது பாருங்கண்ணா.
கலர் நல்லா இருக்கு ப்ரோ இது.
நிறைய மாடல்ஸ் இருக்குண்ணா.
ம்
ஏன்னா நம்ம வீடியோல நிறைய காட்டிட முடியாது.
ம்
ஸோ வந்து நம்ம ஒன் பை ஒன்னா அப்படியே நம்ம நமக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் ஸோ அவங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி காட்டிடலாம்.
ஓகே.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ நம்மளுக்கும் தெரியலையா ஃபீல்டு எப்படின்னு சொல்லிட்டு, எதுவும் நியூவா இருக்கிறதுனால எது எது காட்டணும், ஃபர்ஸ்ட் வீடியோவா இருக்கிறதுனால எந்தெந்த கலெக்ஷன் காட்டணும்னு தெரியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ. கண்டிப்பாக.
ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல பாத்தீங்கன்னா நம்மளது இதுலயும் ராணி விலாக்ஸ் சேனல்ல நம்ம மட்டும்தான் வரும்.
ஓ, கண்டிப்பாக.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வரும்போது நல்லா டெவலப் ஆயிடுவோம், நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டிடுவோம்ண்ணா.
சூப்பராக இருக்கு ப்ரோ இது.
இதெல்லாம் பாருங்கண்ணா, இது பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க.
ப்ரோ செம்மையாக இருக்கு ப்ரோ இது. செம்மையாக இருக்குது.
இதெல்லாம் வெளியில பாத்தீங்கன்னா ஒரு thousand five hundred thousand two hundred அந்த ரேஞ்ச் வந்துடும்ண்ணா.
ஆ ஆ.
நம்ம கிட்ட ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் மட்டும் தானே. இதுல இருந்து நம்ம டிஸ்கவுண்ட்டும் தரோம்.
எயிட் ஹண்ட்ரடு டிஸ்கவுண்ட் வேறு பண்ணுறீங்க.
ஆமா, இதை பாத்தீங்கன்னா கண்டிப்பா வெளில போனீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மி கிடைக்காது.
தாராளமாக இருக்கும் ப்ரோ. வெளியே ரேட் அதிகமாக இருக்கும்.
இது பாருங்கண்ணா, இது பாருங்கண்ணா
இதை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க இதெல்லாம்.
வித் பெல்ட்டோட வந்துடும்ண்ணா இது.
பெல்ட்டு கூட
ஆமா, இது ஷாலோட வந்துடும்ண்ணா. அப்படியே அதோட மேட்சிங் ஷால் வந்துடும்.
ஷாலு. ஓகே.
இது பாருங்கண்ணா,
கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் பாருங்கண்ணா ப்ரீமியம்ண்ணா இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான்.
லிமிட்டடாக இருந்தாலும் வேற லெவலில் இருக்கு. அதான் அதான். ம்.
அப்படியே வந்தாங்கன்னா ஒரு பத்து இருக்கிற இடத்துல வந்தாங்கன்னா அப்படியே எடுக்கிற மாதிரி இருக்கணும். அந்த பத்துமே எடுக்கிற மாதிரி இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிறைய வச்சுட்டு நம்ம கலெக்ஷன் இல்லைன்னா நல்லா இருக்காதுண்ணா. அதெல்லாம் பண்ணலாங்க.
ஓகே. சூப்பராக இருக்கு பாருங்க.
நம்ம பத்து டிசைன் காட்டினாலும் பத்துமே எடுக்கிற மாதிரி இருக்கணும்ண்ணா.
ஆமாம் ஆமாம்.
இது பாருங்கண்ணா பேக், அதோட மேட்சிங் பேக்.
இப்போ பேக் கூடவா?
ஆமா, ப்ரீமியம் செக்மெண்ட் நிறைய இருக்குண்ணா.
சூப்பர். ம்
ஸோ ஷாப் டைரக்டா வந்து விசிட் பண்ணாங்கன்னா நிறைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டோடண்ணா.
ம். செட்டா இது? ஆ.
ஆமா, செட்டு. இது பாருங்கண்ணா டாப்பு,
ஓகே.
அதோட ஷாலு, பேண்ட்டுண்ணா.
ம்.
நைரா கட்டு இது.
நைரா கட்டா? ஓகே.
ஆமா, அப்படியே செட்டுண்ணா, ஃபுல் த்ரீ பீஸ் செட் அது.
ம் ம்.
இது பாருங்கண்ணா, இதுவும் த்ரீ பீஸ் செட்ண்ணா.
வெஸ்டர்ன்லையா அது?
ஆமா, இது பாருங்க ஷாலு அதோடது, அப்படியே அதோட பேண்ட்.
ம் ம். ஃபேண்ட்டு.
இது எல்லாமே த்ரீ பீஸ் செட்ல வந்துடும்ண்ணா.
ம்
இதெல்லாம் வந்து நம்ம வெளியில நம்ம ஸ்டோர்ல போய் கலர்ஸ் பாருங்க, அதுலயும் கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
ம் ம்
இதெல்லாம் நம்ம ஷோரூம்ல போய் வாங்கினா அவங்களுக்கு ரேட்டு கொண் கண்டிப்பா ஜாஸ்தியா இருக்கும்னா.
ம்
ஸோ நம்ம வந்து சின்னதா ஸ்மாலா இங்க இடத்துல நம்ம இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறதுனால பெருசா மார்ஜின் எதுவுமே வைக்கலண்ணா. ஸோ பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்க, ஷராரா மாடல் இது.
ம் ம். ஓகே. ஓ,
ஆலியா கட்ல ஷராரா இது.
Super super.
இது பாருங்கண்ணா,
நல்லா இருக்கு ப்ரோ.
இதெல்லாம் இந்த ஏரியால கொஞ்சம் லேடிஸ் கொஞ்சம் நல்லா போகும்னா.
ம் ம்.
ஏன்னா இது ஃபேமஸே பாத்தீங்கன்னா ட்ரிப்ளிகேன் பாத்தீங்கன்னா லேடிஸ் இந்த முஸ்லீம் நிறைய எடுப்பாங்கண்ணா இந்த மாதிரி கலெக்ஷன்லாம்.
லேடிஸ், ஆமாம் ஆமாம். அதில் வேற Ramzan ல இப்போது
ஸோ Ramzan வேற வருது. ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நம்ம நிறைய இன்னும் ப்ரீமியம் செக்மெண்ட் நிறைய நிறைய உள்ள கொண்டு வரலாம், இன்னும் நிறைய காட்டலாம்ண்ணா. இன்னும் இது ஃபுல்லாவே கலெக்ஷன்ஸ் இருக்குண்ணா. இந்த பிளாக்லாம் பாருங்கண்ணா எவ்வளவு ப்ரீமியமா இருக்கு பாருங்கண்ணா.
மேலே பிளாக்கு.
ஆமா,
ஓ,
இதுவும் செட்டுண்ணா, த்ரீ பீஸ் செட்டு.
செட்டு தான்.
இங்க பாருங்க பேண்ட்டு, பேண்ட்லயும் கீழே ஒர்க் இருக்கு பாருங்கண்ணா.
ஓகே. ம். பாட்டமில் ஒர்க்கு.
பேண்ட்டு ஒர்க்கு.
ம்.
இதை பாருங்கண்ணா, டாப் பாருங்கண்ணா எவ்வளோ ப்ரீமியமா இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக கிராண்டாக இருக்குது டிசைன்.
இப்போ Ramzan ஃபெஸ்டிவல்னால கொஞ்சம் ப்ரீமியமா கிராண்டா போடுவாங்கண்ணா.
ஆமாம், கிராண்டாக தான் போடுவாங்க.
ஸோ அதனால இது ஷாலோடண்ணா, வித் ஷாலோட வந்துடும்.
ம்
இது பாருங்கண்ணா, ஏன்னா நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் கான்செப்ட்லயும் நிறைய இருக்குண்ணா.
ம்.
இந்த கான்செப்ட் கொஞ்சம் ப்ரீமியம் வந்து கொஞ்சம் நம்ம நிறைய ஃபோக்கஸ் பண்றோம்ண்ணா. இது பாருங்க,
ஓகே ஓகே.
அது எடுக்கிறவங்க அதை எடுத்துக்கலாம். இந்த ப்ரீமியம் செக்மெண்ட் எடுக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம்ண்ணா. இது பாருங்கண்ணா, ஷாலும் வந்துடும் இதுல.
ம் ம் ஷாலு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெளியில போய் வாங்கினா ஒரு டூ தௌசண்ட் கிட்ட வந்துடும்ண்ணா.
கண்டிப்பாக
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான். இதுலயுமே நம்ம கிட்ட டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு, எல்லாத்துலயுமே டிஸ்கவுண்ட் இருக்குன்னா அந்த காம்போல மட்டும் டிஸ்கவுண்ட் கிடையாது.
டிஸ்கவுண்ட். ஓகே.
ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம பெஸ்ட் பிரைஸ் கண்டிப்பா கஸ்டமருக்கு பார்த்து கொடுத்துடலாம்ண்ணா. இது பாத்தீங்கன்னா லெகின்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய மல்டி கலர்ஸ் இருக்குண்ணா.
ம் ஓகே.
எப்படியும் பாத்தீங்கன்னா ஒரு செவன்டீன் டு எயிட்டீன் கலர்ஸ் இருக்கு, எல்லாமே மல்டி ஷேட்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி மட்டும் தான்ண்ணா.
ஒன் டுவெண்ட்டி
ஆமா, ஒன் டுவெண்ட்டி மட்டும் தான். இதுலயுமே நம்ம நூறுரூபா less, one twenty rupees less பண்ணி கஸ்டமர் டேரெக்டாக வரும்போது நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அப்படியே ஃபிளாட்டாக கொடுத்துடலாம்ண்ணா.
hundred rupees கொடுத்துடலாம். ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இதுலேயே ப்ரீமியம் லெகின் கூட இருக்குண்ணா நம்ம கிட்ட.
ம் ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தான்.
டூ ஃபிஃப்டி.
அதுக்கேற்ற ஒர்த் இருக்கும்ண்ணா. இப்போ ஹண்ட்ரட் ருபீஸ் அது அந்த ரேஞ்சுக்கு போல இருக்கும். ஆனால் பட் அது குவாலிட்டி அதுவும் நல்லா இருக்கும். நூறுரூபா இருக்கிறதும் அதுவும் எடுக்கலாம்னா இதுவும் கொஞ்சம் அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் இப்போ ப்ரீமியம்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்ண்ணா.
ஓகே. நெக்ஸ்ட் இது.
அது கொஞ்சம்
ஓகே ஓகே, நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் நம்ம டிஸ்பிளே பண்ணாதனால எதுவுமே தெரியல நான் வெளியில.
ம் கண்டிப்பாக.
ஸோ நம்ம டிஸ்பிளே ஹேங்கிங்ல போட்டோம்னா நிறைய தெரியும் நான் மாடல்ஸ்.
ம் ம்
சார் நிறைய மாடல்ஸ் இருக்கு.
அதான்.
வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம், நமக்கு ஆன்லைன் டெலிவரி இருக்கு.
ம் கண்டிப்பாக பண்ணுவாங்க.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்ண்ணா. இது பாருங்க,
ஓகே.
வித் எல்லாமே இதோட த்ரீ பீஸ் செட்டோட வந்துடும்ண்ணா.
ம்
இது பாருங்க,
நல்லா இருக்கு. இதெல்லாம் ஃபேன்சியாக இருக்கு.
ஃபேன்ஸ் எல்லாமே இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டு, லேட்டஸ்ட் நியூ ஆர்டிகல்ஸ்ண்ணா இது எல்லாமே. ஏன்னா நியூ ஸ்டோர்னால கரண்ட் ஆர்டிகல்ஸ் இப்போதான் பர்ச்சேஸே பண்ணியிருக்கோம்.
ம் ம் ஆமாம்.
ஒன் வீக் தான் அது ஓப்பன் பண்ணியே. ஸோ கரண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட் ஆர்டிகல்ஸ் இருக்கும்ண்ணா.
ஓகே ஓகே. ம்
இப்போ எல்லாமே கரண்ட் ஆர்டிகல்ஸ். ஸோ நம்ம இன்ஸ்டா பேஜ் இருக்கு, சாரீஸ் கூட வச்சிருக்கோம்ண்ணா.
ம்
நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அதுலேயும் ஸ்டாக் வச்சிருக்கோம் சாரீஸும்.
சாரீஸு. ஆ அது என்ன ரேஞ்சில் கொடுக்குறீங்க சாரீஸு?
ஆமா, இந்த இங்கே இருக்கு பாருங்கண்ணா, ஃபோர் ஃபிஃப்டிண்ணா.
Four fifty.
இங்கே பாருங்கண்ணா, சாரீஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே.
இதுவும் நம்ம ஆன்லைன் பண்ணிக்கலாம்ண்ணா.
ம்
ஜஸ்ட் கொரியர் சார்ஜஸ் மட்டும் ஆகும்.
ம்
நமக்கு அட்ரஸ் கரெக்டாக பக்கவாக அனுப்பிச்சிட்டாங்கன்னா நம்ம ஆன்லைன் டெலிவரி பண்ணிக்கலாம்ண்ணா. இதெல்லாம் பாருங்கண்ணா.
ஓகே.
ஸோ இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குண்ணா.
ம்
இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு எது மூவ் ஆகும்னு ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியல.
ஓகே.
ஸோ எல்லாத்துலேயுமே எடுத்து வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நமக்கு எது ஃபாஸ்ட் மூவிங் ஆகுதுன்னு பார்த்துட்டோன்னே நம்ம அதில் ரெகுலராக அப்டேட் இருக்கும்னா.
ம்
கலெக்ஷன் இதில் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம்ல கண்டிப்பாக எப்போவுமே ஸ்டாக் வந்துட்டே இருக்கும்ண்ணா.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே ப்ரீமியம் செக்மெண்ட் தான்.
ம் ம்
இது பாருங்கண்ணா, மோஸ்ட் இது ட்ரெண்டிங் மாடலு. இது உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். அதை பாருங்கண்ணா, சீதா பிரிண்ட் இது.
சீட்டா
ஆமாம், இது வந்து எவ்வளோ ஸ்டாக் வெளியில போட்டாலும் காலியாக இருக்குண்ணா. இது பாருங்கண்ணா, ஓப்பனிங்லேருந்து ஒரு பத்து பீஸ் கிட்ட வித்துருச்சுண்ணா இது.
பா சூப்பராக இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பீஸ் மட்டும் தான் இருக்கு இதுல.
ம் ம்
இது செம்ம ட்ரெண்டிங்ண்ணா இது. இந்த மாடலு இது ஷாலோட வந்துடும்.
ஷாலு.
நம்ம சீதா ஷர்ட் இருக்குல்லண்ணா, பசங்க போடுறாங்கல்ல அந்த மாதிரி தானே இது.
ஆமாம் ஆமாம்.
வித் ஷாலோட வந்துடும். நல்லா போகுதுண்ணா காம்போ செட் இது அப்படியே ஷாலோட.
ம்
ஸோ நல்லா ஒரு ஒரு ஃபைவ் பீஸ் கிட்ட தான் இருக்கு மொத்தமே இது பார்த்தீங்கன்னா. இதுல ஆன்லைன் எடுத்துக்கலாம்ண்ணா நம்ம.
ம்
இது பாருங்கண்ணா, டிஷர்ட்ஸ் கூட இருக்கு நம்ம கிட்ட.
டிஷர்ட்டும் இருக்கு.
ஆனா சிங்கிள் பீஸ் பாத்தீங்கன்னா அன் ஒன் டுவெண்ட்டி வருதுண்ணா இது.
ம் One twenty. ஆ
இதே நம்ம ராணி விழா சப்ஸ்கிரைபருக்காக நம்ம அஞ்சு பீஸு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துலாம்ண்ணா.
ம்
ஃபோர் டபுள் நைன் வரும்.
ஓகே, அஞ்சு பீஸு.
அஞ்சு piece four double nine. Size எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் தான்ண்ணா.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் தான். அஞ்சு பீஸ் ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ம் ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொரியர் கூட பண்ணிக்கலாம்ண்ணா, ஆன்லைன் கூட பண்ணிக்கலாம்.
ம் பண்ணிக்கலாம்.
இல்லை டேரெக்டாக ஷாப்புக்கு தான் வந்து வாங்கணும்னு இல்லை, ஆன்லைன் டெலிவரி கூட இருக்குண்ணா நம்ம கிட்ட.
ம் ஓகே.
இதுக்கு நம்ம கிட்ட பேண்ட் கூட இருக்குண்ணா, கீழே ஷார்ட்ஸ் மாதிரி கூட இருக்குண்ணா.
பேண்ட்டு. ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, அதுக்கு கீழே அந்த டாப் பாட்டம் இது த்ரீ ஃபோர்த் மாதிரி.
ஓகே. ம்
இதுலேயும் நம்ம கிட்ட நிறைய டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்கு.
ம்
இது பாருங்க, எல்லாமே இதுவும் ஃப்ரீ சைஸ் தான்.
ம்
இதுவும் ஒன் ஃபார்ட்டிண்ணா இது.
ஒன் ஃபார்ட்டி.
ஆமாம், சிங்கிளாக எடுத்தா ஒன் ஃபார்ட்டி, அஞ்சு பீஸாக எடுத்தா நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்ண்ணா.
ம் Five hundred.
Four double நைன்ண்ணா.
ம்
அஞ்சு பீஸ் வெறும் ஃபோர் டபுள் நைன் தானே. ஃப்ரீ சைஸு, அந்த மேட்சிங் அந்த காம்போக்கு நல்லா இருக்கும்ண்ணா அது.
கண்டிப்பாக.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபுல்லு கூட இருக்குண்ணா.
ம்
இது பாருங்கண்ணா,
ஓகே.
ஃபுல் பேண்ட்டும் இருக்குது.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி வரும்ண்ணா.
One forty.
ஆமாம்,
அப்போ அஞ்சு டிஷர்ட்டு அஞ்சு ஃபேண்ட்டு நம்ம ட்ரிபிள் நைனுக்கு எடுத்துக்கலாம்.
எல்லாமே ட்ரிபிள் நைனுக்கு எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே.
இது பாருங்கண்ணா, வெறும் ஒன் ஃபார்ட்டிண்ணா இது.
ம்
இதுவுமே கஸ்டமர் டைரெக்டாக வந்து எடுத்தாங்கன்னா நிறைய பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம காம்போவாக செட் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
ம் Okay okay.
ஏன்னா மூணு மூணு எல்லாத்துலேயும் எடுக்கிறதுக்கு அவங்க ஒன்று தான் எடுக்க வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வரவங்களுக்கு பெட்டராக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா. நம்ம ராணி விழா சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா பெட்டராக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
சரி சரி சரி.
ஆன்லைன்லுமே ஆஃப்லைன்லுமே நம்ம பார்த்து ப்ரீமியமாக கொடுத்துடலாம்ண்ணா.
ம் ஓகே ஓகே,
இதை பாருங்கண்ணா.
நல்லாயிருக்கு.
ஸோ இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
நிறைய கலெக்ஷன் ஒன்றும் வர வேண்டியது இருக்குது. இப்போதான் ஒன் பை ஒன்னா ஸ்டாக் போட்டுட்டு இருக்கோம். So keep supporting Dream Girls Triplicane. So Kandanchavadi நினச்சிட போறீங்க, அது இதோட பிரான்ச் இது.
ம்
இது ட்ரீம் கேர்ள்ஸ் ட்ரிப்ளிகேன் நடேசன் ரோட்ல இருக்கு. So keep supporting. தேங்க்ஸ்ண்ணா.
Thanks. So sisters, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக வச்சிருக்காரு. அந்த ஆஃபரில் நீங்கள் பார்த்தீங்க பாருங்க, மூணு ஃபைவ் ஹண்ட்ரட். அது வந்து ரேட்டு தான் கம்மி, பட் குவாலிட்டி நல்லா இருக்கு. நீங்கள் வந்து பாருங்க, எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதுவே நீங்கள் வெளியே எடுக்கிற மாதிரி இருந்தால் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும். இங்கே வந்து அது ஆஃபரில் கொடுக்குறாங்க. மூணு வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. ப்ரீமியம்லாம் தாறுமாறாக இருக்கு. எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஏன்னா இப்போ Ramzan சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகும் போது நிறைய பேர் அந்த மாதிரி ப்ரீமியமாக ஃபுல்லாக டிசைன் வச்ச மாதிரி, அந்த ஒர்க் வச்ச மாதிரி, அந்த மாதிரி இதுதான் நிறைய பேர் விரும்பி வாங்குவீங்க. பட் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா கம்மியில் நீங்கள் சர்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இங்கே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியான டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு செட்டு கூட வச்சிருக்காங்க. அந்த top, pant, shawl with shawl எல்லாமே நம்மளுக்கு அந்த செட்டோட கூட வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாடல் தான் காட்டியிருப்பாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இன்னும் மாடல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்காங்க. ஒரே மாடல் ஃபுல்லாக வைக்காம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ல இருந்து நம்மளுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வச்சிருக்காங்க. ஸோ நியூ ஷாப்னால எல்லாமே லிமிட்டடாக தான் போட்டிருக்காங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் வச்சு மேலும் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வருவாங்க. நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொண்டு வருவாங்க. டிஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க.
சிங்கிளா எடுத்தா ஒன் டுவெண்ட்டி அது. அப்புறமா ஃபேண்ட் கூட பார்த்தீங்கன்னா அஞ்சு ஃபேண்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், நாலு ஃபேண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மாதிரி அந்த ரேஞ்சஸ்லையும் கொடுக்குறாங்க. அண்ட் ஷால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. ஷால்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ப்ரீமியமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வந்து டூ ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க. அது நீங்கள் சிங்கிளாக வெளியே எடுக்கிற மாதிரி இருந்தால் டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு வந்து டூ ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு காம்போ வந்து செட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த மூணு டாப்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்ன பாருங்க, அதுல இருந்து ஒரு டாப் எடுத்துக்கலாம், லெக்கின் ஒன்று, அப்புறமா ஷால் ஒன்று, இந்த மூணும் சேர்த்து நம்மளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த மாதிரி நீங்கள் காம்போ செட் கூட எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் சாரீஸும் சில கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, நல்லா இருக்கு சாரீஸ்லாம். ஃபோர் ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. கண்டிப்பா நீங்க வாங்கிடுவீங்க, ஏன்னா சூப்பரா இருக்கு, ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு. இதெல்லாம் நீங்க வெளியே வாங்குனீங்கன்னா கண்டிப்பா அதிகமாக தான். நீங்க பெரிய பெரிய ஷோரூம் போனீங்கன்னா இதோட ரேட்டே வேற, thousand five hundred two thousand மேல தான் இருக்கும். அது வந்து நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கவுண்ட்டும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம சேனல் பேரை சொல்லுங்க, ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்க பயங்கரமா கொடுத்துருக்காங்க, கிராப் பண்ணிக்கோங்க. இந்த Ramzan உக்கு வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஆன்லைன் டெலிவரியும் அவைலபிளாக இருக்கு. உங்களுக்கு இது ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. அவங்க அது வந்து அழகா கொரியர் பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனான ஷாப்பு. நம்ம மெட்ரோ மென்ஸ் ஒரு கந்தஞ்சாவடி ரெகுலராக போட்டுட்டு இருக்கோம். ஆன்லைனும் சரி ஆஃப்லைனும் சரி சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி லேடிஸும் அவர் வந்து ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காரு. இதுக்கும் நீங்க சப்போர்ட் கொடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனான செல்லர், நீங்க நம்பி கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிடுங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then bye.